Nee Naan Kaadhal சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா நம்ம raghav மனசு மாறிக்கிட்டே வராப்ல இல்லையா? இப்ப முரளி மேல சந்தேகம் வந்துடுச்சு நம்ம ராகவுக்கு. ஏன்னா சில உண்மைகள்லாம் இப்ப ராகவுக்கு தெரிய வருது இல்லையா? ஆனா முரளி பயங்கரமா திட்டம் போட்டு abi மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் ராகவுக்கு வரவே கூடாது, அபிய ஒரு தப்பான பொண்ணு மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே திட்டம் போட்டு லேடிஸ் வாய்ஸ்ல மிமிக்ரி பண்ணி அபிய ஒரு இடத்துக்கு, அதாவது அவங்க தான் பொட்டைக்கு வச்சிருக்காங்க இல்லையா, அதனால ஆர்டர் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி வர வைக்கிறாங்க. அதே இடத்துக்கு விக்னேஷையும் வர வைக்கிறாப்ல நம்ம முரளி. சோ விக்னேஷ் யாரு அப்படிங்கிறது தெரியும். சோ விக்னேஷுக்கும் அபிக்கும் தானே கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு ஏற்பாடு பண்ணாங்க. சோ இப்ப ரெண்டு பேர்த்தையும் ஒரு வீட்டுக்கு வர வச்சு கதவை டோரை லாக் பண்ணி விட்டுறாங்க. சோ ரெண்டு பேருக்குமே ஃபோன் பண்ணி முரளி தான் வர வச்சிருக்காப்லையாட்டுக்கு. அப்ப ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது கதவை லாக் பண்ணிட்டாங்க இல்லையா? கதவை தட்டி தட்டி அதுக்கப்புறம் கடைசியா ஓப்பன் பண்றாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா கண்டிப்பா அந்த இடத்துல யார் நிப்பா? நம்ம raghav தான் நிப்பாங்க. raghav பார்க்குறப்ப விக்னேஷையும் அபியையும் சேர்த்து வச்சு தப்பா நினைக்கணும் அப்படிங்கிறதான் முரளியோட திட்டமா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு raghav இதெல்லாம் நம்ப மாட்டாரு அப்படின்னு தான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம்.